நம்ம வைகை ஆற்றுல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க. சாயங்காலம் நேரம் நல்லா இருக்குது, தண்ணி வற்றி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. நம்ம கீழே போய் பார்ப்போம் ஒரு ஒரு ஆளும் எப்படி பிடிக்கிறாங்கன்னு. நம்ம தீக்கதிர் பக்கத்தில் நம்ம வைகை ஆற்றுல ஜிலேபி மீன் வேட்டை தான். பார்த்தீங்கன்னா தூண்டிலுக்கு நிறையா பேர் இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு தூண்டில் திருவிழா மாதிரி ஒரு கூட்டம் இந்த இடத்துல, நம்ம வைகை ஆற்றுல. யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்ப்போம். மொதல் மீன் பிடிக்கிற ஆள் ஜெர்மனி என்ன ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீன் ஜெர்மனி என்ன பிடிச்சிருக்காரு பாருங்க. எத்த சைஸு, சூப்பர். ஐயா ஆமாம், சூப்பராக ஓடுது. ஹலோ, ஒரு மீன் கடிக்க ரொம்ப லேட் ஆகுது. நானும் கொஞ்ச நேரம் நின்றுட்டேன். இப்போ வந்தோடனே ஒரு மீன் பார்த்தோம். பிடிக்கிற ஷாட் லைவ் ஷாட்டாக பார்ப்போன்னு பார்த்தேன். ஒரு மீனும் கிடைக்கல. எல்லாரும் போட்டு தான் இருக்காங்க. ஆகா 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 ஆகா, தம்பி சொல்லி அடிச்சாப்புல. இந்தாங்கனேண்டு செம்ம பேசு, சூப்பர்ப்பா. ஏய் செம்ம ஜிலேபி, நீட்ட ஜிலேபி இது. ஆற்று ஜிலேபியில் நீட்ட ஜிலேபி எப்படியும் வரும் அரை கிலோக்குள்ளே வரும், நானூறு கிராம். அங்கே வரும் லாங் செட்டில் சூப்பர்.
நல்ல ஒரு சைஸ். ஏ பெரிய ஆம்பளை, என் ஆம்பளை அடிச்சிட்டியா? முரட்டாம்பளை முரட்டாம்பளை அடிச்சிட்டியா? அடிச்சிட்டியா? ஆகா ஆகா ஆகா, அமிர்தமான கண்டை. அச்சரா அச்சரா, ஒரு மாதத்துக்கு ஒரு கடி தான் கடிக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு கடி. இங்கே பாருங்க, ஒரு கெண்டை வந்துருச்சு. ஆனால் அதுக்கு எங்கே குத்தி இருக்கு பாருங்க. தம்பி பிரபு பிடிச்சாப்புல திடீர் அடி, அதனால வீடியோ எடுக்க முடியல. சூப்பர்.
நரம்புல போட்டாரு.
கண்ணில் குத்தி வந்திருக்கேன். இங்கே பாரு. அத்தை ஏன் கழட்டிருங்க. ஏய் ஏய் ஏவா, சூப்பராக பிடிச்சி போச்சு. எப்படி ஆளு,
அப்படியா? என்ன
சூப்பர் கண்டை. காட்டு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. தூண்டில் திரு திருவிழா இன்னைக்கு மட்டும்தான் கடிக்கும், நாளைக்கு கடிக்காது.
ஆமாம், நாளைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை படிக்க.
பாய் ஒரு அமிர்தமான கண்டை அடிச்சார். மீடியமான சைஸ், சூப்பர் சைஸ். பிடிங்க பிடிங்க, பார்த்து பிடிங்க. ஏய் சித்தப்பா, பார்த்தியா பார்த்தியா?
எப்படி?
ஆ ஆ ஆ ஆட்டோ அப்போதே தூக்கிட்டு போயிடுச்சுன்னா எப்படிப்பா? ஒரு மாதத்துக்கு முன்னாடியா?
போடு போட்டோடனே உங்களை கூப்பிட்டு
அவர் போடு போடணுன்னே புழுவை தான், ஆஹ புழுவை பிச்சு போடுங்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. சூப்பர்.
ஏய் ஏச்சரா, என் ஆம்பளை சைஸுக்கு ஏற்ற மாதிரி நிப்பாட்டிவிட்டேன். பார்த்துக்கங்க, தம்பி வந்து பொறுமைசாலி. ஆனால் பிடிச்சாலும் அவர் சைஸுக்கு சைஸாக அப்படி பார்ப்பல. தம்பி வினோத்து சிலேபி கண்டனாலும் அப்படி ஒரு அமிர்தமான கண்டை. ம் அச்சா, விட்டதை என் செல்லப்பிள்ளை பிடிக்கிறேன். அச்சடா, போடுற ஆம்பளை அடங்கு. முத பிடிக்க நல்லா பிடிப்பு கொண்டு போயிடுச்சு பிரபு. சிக்க எடுத்துகிட்டு இருக்கும் போதே சிக்க எடுத்துகிட்டு இருக்கும் போது ம் செம்ம கண்டா, செம்ம கண்டா. ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று. என்ன தம்பி, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கண்டை.
ஏ பிரபா சுத்தமா.
சரி, காலையிலேருந்து பிடிச்ச மீன்கள் சூப்பர். பிரபுவும் தேவாவும். ம் செம்ம. ஆத்தாடி.
பத்தலை குழம்பு கண்டாலும் இது இது பத்தலைன்றா.
ஆ போதும், நல்ல நல்ல கண்டையா,
எங்கே பண்ண கண்டல அது ஒன்று பிடிச்சதுலாம் கண்டாரு இல்லையா, அது ஒன்று தான் பிடிச்சது. நீ வீடியோக்கு வராது.
செம்ம கண்டை.
அந்த ஒரு பெருங்கட்டண்டா தனியாக ஓடுவேன்.
இந்த இங்கே நிற்கிறவன் சூப்பர் சூப்பர்.
அதுதான் அடித்து தரப்போடு அடித்து லெஃப்ட் லெஃப்டில் அங்கிட்ட போய் இதுக்கு மேலே அவனு.
இன்னையோட இந்த டைமோட எல்லாம் முடிச்சிட்டாங்க, எல்லாம் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பியாச்சு. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கடியும் இல்லை, அதனால எல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாளில் நம்மளும் வந்து பிடிக்கும்போது பார்ப்போம். பாய்.